அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல காஞ்சிபுரம் மாவட்ட சட்டமன்ற தொகுதிகளோட கருத்து கணிப்பு முடிவுகளை தான் பார்க்க இருக்கிறோம். காஞ்சிபுரம் மாவட்டம் நான்கு சட்டமன்ற தொகுதிகளை கொண்ட ஒரு மாவட்டம். முதல்ல என்னென்ன சட்டமன்ற தொகுதிகள் வருது அப்படின்றத பார்ப்போம். இங்க வருகின்ற சட்டமன்ற தொகுதிகள் ஆலந்தூர், ஸ்ரீபெரும்புதூர், உத்திரமேரூர், காஞ்சிபுரம். ஸோ இந்த சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிய மாவட்டம் தான் இந்த காஞ்சிபுரம் மாவட்டம். இங்க வருகின்ற ஸ்ரீபெரும்புதூர் தனி தொகுதி, ரிசர்வ்டு ஃபார் ஷெட்யூல் காஸ்ட். ஆக்சுவலா இந்த மாவட்டத்திலேருந்து தான் செங்கல்பட்டு மாவட்டத்தை தனியாக பிரிச்சாங்க. ஒருவேளை பிரிக்காம இருந்திருந்தா இது ஒரு பெரிய மாவட்டமா இருந்திருக்கும். ஸோ இப்போ நம்ம சாம்பிள்ஸை பார்க்க ஆரம்பிக்கலாம். எண்ட் ஆஃப் the samples நான் சில அப்சர்வேஷன்ஸை ஷேர் பண்றேன். முதல் தொகுதி ஆலந்தூர் சட்டமன்ற தொகுதி. இந்த தொகுதி ஒரு காலத்துல அதிமுகவினுடைய கோட்டையா இருந்தது. அதன் பிறகு இப்போ திமுகவினுடைய பலமானது இந்த சட்டமன்ற தொகுதியில ஓங்கி இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் கூட அசம்பிளி செக்மெண்ட் வைஸ் நம்ம பார்க்கும்போது ஆலந்தூர்ல திமுக தான் லீட் எடுத்திருந்தது. அதன் பிறகு இப்போ களம் எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இங்க T V K three one two, D M K two zero six, A D M K ninety, others fourteen. Percentage wise T V K fifty percentage எடுத்து லீட் பண்ணுது. D M K thirty three percentage, A D M K fourteen percentage, others three percentage. ஆக்சுவலாக dmk இங்க நாடாளுமன்ற தேர்தலில் அசம்பிளி செக்மெண்ட் வைஸ் எடுத்த அந்த ஓட்டை வந்து தக்க வைக்குது. ஸோ இந்த ட்ரெண்டானது எதை மீன் பண்ணுது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அதிமுகவினுடைய பலமானது வட தமிழ்நாட்டில் குறிப்பா சென்னை மண்டலத்துல வந்து சரிஞ்சிட்டு இருக்கு அப்படின்றத நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. வெறும் பதினாலு சதவீத வாக்குகளை மட்டும்தான் அதிமுக இந்த மண்டலத்துல எடுக்குது. ஸோ tvk உறுதியா இந்த ஆலந்தூர் சட்டமன்ற தொகுதியில வெற்றி பெறும் அப்படின்னு தான் நான் கருதுறேன். மூணு சதவீதம் அதர்ஸ் வந்து எடுத்திருக்காங்க. அடுத்த தொகுதி ஸ்ரீபெரும்புதூர் தனி தொகுதி. இங்க D M K two seventy six, T V K one fifty nine, A D M K twenty six, others eight. Percentage wise D M K fifty eight percentage எடுத்து லீட் பண்ணுது. T V K thirty four percentage, A D M K five percentage, others three percentage. Already பார்த்த மாதிரி ஆலந்தூரை கம்பேர் பண்ணும்போது இங்க அதிமுக மோசமான ஒரு தோல்வியை தழுவுது. ஆனா திமுக இங்க ஐம்பத்தெட்டு சதவீத வாக்குகளை பெற்று கொஞ்சம் அப்பா இருக்கு ஓட் ஷேர். போன முறையை விட இந்த முறை கொஞ்சம் கூடுதலாகவே வாக்குகள் வந்திருக்கு. ஸோ இந்த டைம்ல நம்ம பார்க்கும்போது டிஎம்கேனுடைய கேடர் சிஸ்டம் வந்து ஸ்ரீபெரும்புதூர்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. ஈவன் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும்னு நினைக்கிறேன், டி ஆர் பாலு அவர்கள் வந்து கோயில்களெல்லாம் இடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்ட்ரவர்சியா பேசியிருந்தாரு. அதுக்கப்புறம் நடந்த தேர்தலில் கூட திமுக தான் பெரிய அளவில் வெற்றி பெற்றது. அதற்கு காரணம் என்னன்னா மைக்ரோ மேனேஜ்மெண்ட் தான். இப்போ திமுகவுக்கு எதிராக இருக்க வாக்காளர்களை ஒருங்கிணைக்க எதிர்கட்சிகள் வந்து தவறிடுச்சு நாடாளுமன்ற தேர்தலில். இந்த தொகுதியில நிச்சயமா திமுக வெற்றி பெறும் அப்படின்னு தான் நான் கருதுறேன். ஏன்னா இந்த தொகுதி பாரம்பரியமாவே வந்து திமுகவினுடைய ஒரு ஆதரவு நிலைப்பாட்டுல வருகின்ற ஒரு தொகுதி தான். அடுத்த தொகுதி உத்திரமேரூர் சட்டமன்ற தொகுதி. உத்திரமேரூர் தொகுதி என்பது ஒரு புகழ்பெற்ற ஒரு தொகுதி தான். கடைசியா சொல்றேன் இங்க இருக்கிற ஸ்பெஷலை பத்தி. முதல்ல இங்க இருக்கிற சாம்பிள்ஸை பார்க்கலாம். T V K one one seven, D M K ninety, A D M K thirty six, others eleven. Percentage wise T V K forty six percentage, D M K thirty five percentage, A D M K fourteen percentage, others five percentage. உத்திரமேரூரை பொறுத்த வரைக்கும் tvk வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு பிரகாசமா இருக்கு. ஏன்னா பட்டியல் இனத்தை சேர்ந்த மக்கள் நாற்பது சதவீதம் இந்த தொகுதியில வசிக்கிறாங்க. வன்னியர்கள் முப்பது சதவீதத்துக்கு மேல இந்த தொகுதியில இருக்காங்க.
ஸோ வன்னியர் ஓட்டு, பட்டியலினத்து மக்கள் ஓட்டு, இந்த ரெண்டு ஓட்டுமே வந்து டிவிகேனுடைய கோர் பேஸ் ஓட்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு அதை எல்லாருமே பேசுவாங்க, நான் கொஞ்சம் முன்னாடி பேசுறேன், அவ்வளவுதான். ஸோ அந்த ஓட்ஸ் பெரும்பாலும் tvk சைடு வர்றதுனால திராவிட கட்சிகள்ல ஒரு திராவிட கட்சியான admk இங்க வந்து மோசமான ஒரு தோல்வியை தழுவும் அப்படின்னு தான் பார்க்க முடியுது. டெபாசிட்டை ரீட்டைன் பண்ணணும்னா பதினாறு புள்ளி ஏழு சதவீத வாக்குகளை பெறணும். ஆனா அதிமுக இங்க பதினாலு சதவீத வாக்குகளை பெற்று தோல்வி அடையும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. உத்திரமேரூரை பொறுத்த வரைக்கும் தவெக ஐம்பது சதவீதத்தை தாண்டி தான் லீட் பண்ணிச்சு. சயின்டிபிக் சாம்பிளிங்ல எரர் மார்ஜின் போக நாங்கள் இதுல போட்டிருக்கோம் நாற்பத்தி ஆறு பர்சன்டேஜ். அதிமுக இங்க ஒருவேளை சிங்கிள் டிஜிட் போச்சுன்னா tvk சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ஹிட் பண்ணும். ரூரல் கான்ஸ்டுவன்சிஸ் அதிகமா இருந்தாலும் உத்திரமேரூர்ல மாற்றம் அப்படின்ற சென்டிமெண்ட் ரொம்ப அதிகமாவே இருக்கு. அடுத்த தொகுதி காஞ்சிபுரம் சட்டமன்ற தொகுதி. சி என் அண்ணாதுரை அவர்கள் பிறந்த சட்டமன்ற தொகுதி இது. இங்க நானூத்தி முப்பத்தஞ்சு சாம்பிள்ல T V K two zero five, D M K one ninety, A D M K twenty six, others fourteen. Percentage wise T V K forty seven percentage, D M K forty three percentage, A D M K six percentage, others four percentage. D M K அந்த ஃபார்ட்டி த்ரீ பர்சன்டேஜ் எடுத்து லீட், அதாவது ரெண்டாவது பொசிஷன்ல ஒரு டைட் ஃபைட்டை கொடுக்குது. பட் இன்னொரு விஷயத்தையும் நம்ம புரிஞ்சுக்கணும், இங்க வந்து அந்த டிஎம்கேவுக்கு ஆதரவான அந்த ஓட்டிங் பேட்டர்ன் ஸ்டில் இருக்கு. ஏன்னா அண்ணாதுரை அவர்கள் பிறந்த ஒரு சட்டமன்ற தொகுதி, அது மட்டும் இல்லாம திமுக இந்த சட்டமன்ற தொகுதியில பெரும்பாலான தேர்தல்கள்ல வெற்றி பெற்றிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்னு மாதிரியான வேவ் எலெக்ஷன்ல கூட திமுக நல்ல ஓட் பர்சன்டேஜ் எடுத்து டைட் ஃபைட்டை கொடுத்துருக்கு. மாற்றம்ன்ற சென்டிமெண்ட் அதிகமா இருக்கு. அதுக்கு ஏத்த மாதிரியே எதிரணிலையும் ஃபைட் வந்து கடுமையா இருக்கு. திமுக கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு சதவீத வாக்குகளை பெற்று ரெண்டாவது பொசிஷன்ல இருக்கு. இவங்க ரெண்டு பேருக்குமான டிஃபரன்ஸ் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது வெறும் நாலு சதவீத ஓட்டு தான். அதிமுக ஃபர்தரா இங்க டிக்ளைன் ஆகும் அப்படின்னு தான் நான் எதிர்பார்க்கிறேன். அதிமுக நியர்லி ஒரு டென் பர்சன்டேஜ் எடுத்தா டிவிகேக்கும் டிஎம்கேக்கும் இடையிலான அந்த மார்ஜின் வந்து குறையும். ஒருவேளை அதிமுக ரொம்ப கீழே போயிருச்சு அப்படின்னா tvk ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தாண்டி லீட் பண்ணிடும். ஸோ அண்ணாதுரை அவர்கள் பிறந்த இந்த சட்டமன்ற தொகுதியானது தவெகவுக்கு தான் வரவேற்பை வழங்குது அப்படின்னு தான் எங்களால் பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம இந்திய வரலாற்றிலேயே காங்கிரஸ் அல்லாத முதல் முதலமைச்சர் அவர் தான் தமிழ்நாட்டில். அண்ட் காங்கிரசினுடைய அந்த பியூரோக்ரஸியை ஒழிச்சு முதல் முறையா எல்லா சிறிய கட்சிகளையும் ஒருங்கிணைச்சு ஒரு கூட்டணி அமைச்சு வெற்றி பெற்று முதலமைச்சர் ஆனார் அவரு. திராவிட கொள்கை, சுயமரியாதை, தன்மானம் இது மாதிரியான பல விஷயங்களுக்கு முன்னுதாரணமாகவும் முதல் ஊற்றாகவும் திகழ்ந்தவர் தான் அண்ணாதுரை அவர்கள். ஸோ இப்போ நம்ம வந்து இந்த சாம்பிள்ஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டோம், எல்லா அசம்பிளி செக்மெண்ட்டையும் நம்ம பார்த்துட்டோம். உத்திரமேரூர் பத்தி சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? உத்திரமேரூர் என்பது ஒரு புகழ்பெற்ற விஷயம். இந்தியாவில மட்டும் இல்ல, உலகத்திலே முதல் முறையா தேர்தல் பற்றியும் வரி விதிப்பு பற்றியும் அரசு முறை நிர்வாகம் பற்றியும் சொல்லப்பட்ட முதல் கல்வெட்டு அங்கதான் இருக்கு. உத்திரமேரூர்ல இருக்கிற வைகுண்ட பெருமாள் கோயில்ல இருக்கு. அதை பத்தின பல ரிசர்ச் கட்டுரைகள் வந்துருச்சு. இன்னமும் நிறைய பேர் ஜேர்னலிஸ்டா இருக்கட்டும், இல்ல வரலாற்று ஆய்வாளர்களா இருக்கட்டும், இன்னமும் அதை ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் யுனெஸ்கோவுக்கு கூட இதை பரிந்துரைச்சாங்க. ஆனா யுனெஸ்கோ அந்த அங்கீகாரத்தை கொடுக்கல. என்றாலும் தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய பரிந்துரையின் பேர்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடைபெற்ற அந்த சுதந்திர தின அணிவகுப்பு விழால வந்து உத்திரமேரூர் கல்வெட்டினுடைய அந்த சிறப்புகளை பிரதிபலிக்கிற வகையில அதனுடைய அமைப்பை வந்து ஒரு மாதிரியா டிசைன் பண்ணி கொண்டு போயிருந்தாங்க. எல்லாரும் பார்த்துருந்தாங்க அதை கூட. ஸோ அது வந்து ஒரு ப்ரௌட்ஃபுல்லான மூமெண்ட்டு எல்லாருக்குமே. நிறைய பேருக்கு இந்த விஷயம்லாம் தெரியுமான்னு எனக்கு தெரியல, பட் நான்லாம் இதை பத்தி நிறைய வாட்ச் பண்ணியிருக்கேன். அண்ட் உத்திரமேரூர் வைகுண்ட பெருமாள் கோயில்ல இருக்கிற அந்த கல்வெட்டுக்கு அப்படிப்பட்ட ஒரு பழமையான ஒரு வரலாறு இருக்கு. அண்டு இப்போ நம்ம இருக்கிறோம், இப்போ எலெக்ஷன் சிஸ்டம் இருக்கு, இப்போ இவிஎம் வரைக்கும் நம்ம வந்துட்டோம். ஆனா அந்த காலத்துல குடவோலை முறை அப்படின்ற ஒரு முறையை தயாரிச்சு அதுலதான் வந்து தேர்தல்கள்லாம் நடத்திருக்காங்க. ஸோ ஒரு பானை இருக்கும், அதுல வந்து ஓலையில வந்து அவங்க எந்த வேட்பாளரை பிடிச்சிருக்கோ அந்த வேட்பாளரோட பேரை எழுதி அந்த பானையில போடுவாங்க. ஸோ அதை கடைசியா கவுண்டிங்ல எண்ணி தேர்தல் முடிவுகளை அறிவிப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு முறையை மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னதாகவே ஒரு தமிழினம் கண்டுபிடிச்சிருக்கு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே வந்து ஒரு பெருமையான ஒரு விஷயம்தான். இந்திய அளவுல அதுக்கு அங்கீகாரம் கிடைச்சாலும் உலக அளவுல கிடைக்கல. பட் இது மாதிரியான பல விஷயங்கள் இருக்கு. மகாபலிபுரம்னு நீங்க எடுத்துக்கிட்டாலே இந்த காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட் தான் வரும். மகாபலிபுரத்துல ஒரு ஒரு கல்லும் ஒரு கதை பேசும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ஸ்கூல் படிக்கிறப்பெல்லாம் அதை பத்தி நிறைய எங்க கிளாஸ் டீச்சர்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. மகாபலிபுரத்துல இருக்கிற ஒரு ஒரு தூணும் ஒரு ஒரு கல்லும் ஒரு ஒரு ஆயிரம் கதை பேசும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஹிஸ்டரி இருக்கிற ஒரு இடம். ஆனா அதுக்கான ஒரு ரெகக்னிஷன் கிடைச்சதா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இல்லை. தமிழ்நாட்டுல தஞ்சை பெரிய கோயிலா இருக்கட்டும், அதே மாதிரி தாராசுரம் கோயிலா இருக்கட்டும், இந்த கோயில்களுக்கெல்லாம் பெரிய வரலாறு இருக்கு. நான் வந்து மதம் சார்ந்து பேசல, அங்க இருக்கிற அந்த பண்பாடு, tamil நாகரிகம், tamil இனத்தின் வரலாறு, இது எல்லாத்துக்குமே வந்து மிகப்பெரிய மதிப்பு இருக்கு. ஆனா அது எல்லாமே ரெகக்னைஸ் பண்ணப்படலை இந்திய அரசாங்கத்தால. ஒரு அளவு தான் பண்ணப்பட்டிருக்கு. நம்ம கிட்டேருந்து போன லீடர்ஸ் அந்த அளவுக்கு அதை கொண்டு போய் சேர்க்கல. சில பேர் தான் ஃபைட் பண்ணியிருக்காங்க, காமராஜர் மாதிரியான ஆட்கள் மட்டும்தான். ஆனா பெரிய அளவுல யாருமே அதை கொண்டு போகல. இப்பவும் ராஜராஜ சோழனுக்கு அவ்வளோ பெரிய புகழ் அஞ்சலி, அவ்வளோ விழாக்கள்லாம் எடுத்து தமிழ்நாடு அரசு நடத்துது. ஆனா அவருடைய நினைவிடம் நீங்க போய் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கும். ஸோ அது எல்லாத்தையுமே நம்ம வந்து கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. இடையில் தோன்றி மறைஞ்ச இந்த tamil அரசியல்வாதிகளுக்கு எத்தனையோ மண்டபங்கள் கட்டுறாங்க, விழாக்கள் எடுக்கிறாங்க, சிலை வைக்காத இடமே கிடையாது. ஆனா tamil நாகரிகத்தின் அடையாளமா தோன்றி மறைஞ்ச இந்த அரசர்களுக்கும் tamil சார்ந்த புலவர்களுக்கும் எத்தனை சிலை வச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கும்போது எதுவுமே கிடையாது. ராஜராஜ சோழன் மாதிரியான அவ்வளோ பெரிய ராஜாவுக்கே நினைவிடம் என்பது ஒரு சிறிய கொட்டகையில இருக்கு அப்படின்றது வருத்தப்பட வேண்டிய ஒரு விஷயமா தான் இருக்கு. அதே மாதிரி இந்த காஞ்சிபுரம் மாவட்டத்துல தான் அறிஞர் அண்ணாதுரை அவர்கள் பிறந்தாரு அப்படின்னு சொன்னார் இல்லையா? நேற்று vijay அவர்களும் இந்த காஞ்சிபுரம் மாவட்டத்துல ஒரு மக்கள் சந்திப்பு கூட்டத்தை நடத்தினாரு. அதுல அவர் பயன்படுத்துற வார்த்தைகள் நம்ம ரொம்ப ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அறிஞர் அண்ணாதுரை அவர்கள் பிறந்த இந்த மண்ணுல உங்களை சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ அவர் சென்டிமெண்டலா ஒரு விஷயத்த ப்ரூவ் பண்ண ட்ரை பண்றாரு. என்னன்னா, அண்ணாதுரை அவர்கள் பியூரோக்ரஸி, காங்கிரசினுடைய அந்த அதிகார தன்மையை எதிர்த்து சிறிய கட்சிகளை ஒன்றிணைச்சு ஒரு அரசாங்கத்தை ஃபார்ம் பண்ணாரு, தேர்தலில் வெற்றி பெற்றாரு. அதே மாதிரி ஒரு சென்டிமெண்டலா மக்கள் மத்தியில அந்த விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கிறாரு. அது ஆல்மோஸ்ட் சக்சஸ் ஆகுது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். vijay அவர்கள் மக்களை சந்திக்கிறதுக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட சாம்பிள்ஸ்லேயே தவெக இப்படி ஒரு லீடிங்ல இருக்கு. இதுக்கப்புறம் இன்னமும் மாறி இருக்கும். இப்ப மக்களை சந்திச்சிருக்காரு, அதனுடைய எஃபெக்ட் வந்து அந்த மாவட்டம் முழுவதும் இருக்கும். ஸ்ரீபெரும்புதூர்ல மட்டும்தான் dmk லீட் பண்ணுது. ஒருவேளை அங்கேயும் ட்ரையல் ஆகியிருக்கலாம். நம்ம கேண்டிடேட் அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு பிறகுதான் அடுத்த சர்வே எடுப்போம், அதுல தெரிஞ்சிரும் எப்படி அங்கேயும் ட்ரெண்ட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அண்ணாதுரை அப்படின்றவரு திமுகவினுடைய ஒரு தலைவர் அப்படின்ற அந்த இடத்துல இருந்து மாறி இப்ப தாவேகாவினுடைய கொள்கை தலைவர் அப்படின்ற இடத்துக்கு போயிட்டாரு. கொள்கை தலைவர்கள் அஞ்சு பேர் தான், அதுல அண்ணாதுரை இல்லைன்னாலும் அண்ணாதுரை அவர்களினுடைய அந்த அடிப்படை கொள்கையான சுயமரியாதை மற்றும் மாநில சுயாட்சி, இது ரெண்டுத்தையுமே வந்து tvk பெரும் அளவுக்கு வந்து கொண்டு போகுது. எஸ்ஐஆர் பத்தி கூட கேஸை வந்து உச்சநீதிமன்றத்துல ஃபைல் பண்ணிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து அண்ணாவினுடைய கொள்கையை எடுத்துக்கொண்டு போய் சேர்க்கின்ற ஒரு கட்சியாவே தவெக அப்ப மாறி இருக்கு. முதல்ல எம்ஜிஆர் அவர்கள் கட்சி தொடங்கினப்பவும் இதே மாதிரி தான் திமுக வந்து இப்போ அண்ணாவினுடைய கொள்கைகளை பின்பற்றல, அதனால அண்ணா திமுக அப்படின்னு நான் ஒரு கட்சி ஆரம்பிச்சு அண்ணாவினுடைய கொள்கைகளை கொண்டு போய் சேர்க்க வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னாரு. அதே மாதிரிதான் vijay அவர்களும் இப்போ திமுக அந்த அண்ணா அவர்கள் உருவாக்கிய அந்த கொள்கைகளை கொண்டு போய் சேர்க்கல, அதனால நான் அண்ணாவை பின்பற்றி வந்திருக்கேன், எனக்கு அண்ணாவினுடைய பாரம்பரியம் தெரியும், அண்ணா வழங்கிய அந்த மாநில சுயாட்சியையும் மக்களுக்கான அரசியலையும் நான் கொண்டு போய் சேர்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் வந்திருக்காரு. அதே மாதிரி அதிமுகவும் தன்னுடைய கொள்கையிலேருந்து விலகி போயிருச்சு அப்படின்றதையும் அவர் கடைசியா பேசின நாமக்கல்லே எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டாரு. அவ்வளோ பேசியுமே அது புரியாம கூட்டணிக்கு வந்து ஒரு பக்கம் அவங்க கெஞ்சிட்டு இருக்காங்க, அதை விட்டுடலாம். ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் தான் இந்த காஞ்சிபுரம் மாவட்டத்தினுடைய அரசியல் மட்டும் இல்ல, வட தமிழ்நாட்டோட அரசியலே இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். மணல் கொள்ளையை பத்தி அவர் பேசுனது ரொம்ப சென்டிமெண்டலான ஒரு விஷயம். நாங்க சாம்பிள் கலெக்ட் பண்ணப்போவே நிறைய பேர் அதை பத்தி சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த விஷயத்த அவர் பேசுனது அங்க இருக்கிற விவசாயிகள் மற்றும் அந்த ஆற்றங்கரை ஓரத்துல வசிக்கிற மக்கள் மத்தியில பெரிய சென்டிமெண்டலா ஒரு ஃபேவரை உருவாக்கியிருக்கும் tvk சார்பா. அது மட்டும் இல்லாம நாலாயிரம் கோடிக்கு மேல அந்த மணல் கொள்ளை நடைபெற்றிருக்கு, ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு அவர் எஸ்டாப்ளிஷ் பண்றதன் மூலமா அடித்தட்டு மக்கள் மத்தியில நம்ம எப்பயுமே ஒரு டேட்டா பேஸ்டா பிரச்சாரத்தை வச்சோம் அப்படின்னா அது நல்லாவே ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ அவர் அப்படி பேசும்போது அது மிகப்பெரிய அளவுல மக்கள் மத்தியில தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும். இது வந்து நம்ம வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு பெருசா தெரியாது, ஆனா அந்த ஊர் மக்களுக்கு வந்து இது பெரிய விஷயமா இருக்கும். புதிதா வந்த கட்சி பெரிய பிரபலம், நம்மளோட இஷ்யூவை எடுத்து பேசுறாரு, இங்க நடந்த மணல் கொள்ளையை பேசுறாரு, எவ்வளவு கொள்ளையடிச்சிருக்காங்க அப்படின்றத ஓப்பனா சொல்றாரு அப்படின்னும் போது அவங்களுக்கு வந்து அது ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயமா இருக்கும். அதே சமயம் அவங்க அந்த கொள்ளையை புரிஞ்சுக்கிட்டு மக்களுக்கான அரசியலை அவங்க சிந்திக்க ஆரம்பிப்பாங்க. தவெக சார்பா அவங்க நகர்ந்து வருவாங்க. ஆல்ரெடி மோரார்லெஸ் அவங்க தவெக சைடு தான் இருக்காங்க. ஸோ vijay அவர்களினுடைய இந்த பிரச்சாரமானது இன்னமும் தவெகவுக்கு ஒரு பூஸ்டை கொடுத்துருக்கு. இந்த மாவட்டத்துல ஸ்ரீபெரும்புதூர்லயும் ட்ரெண்டு மாறி இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. அதே மாதிரி காஞ்சிபுரம் மாவட்டத்துல வசிக்கிற எஸ்டி அட்டவணை பிரிவு மக்களுக்கு வந்து நிலப்பட்டா இன்னமும் வழங்கப்படலை. பல காலமா அரசாங்கம் வந்து எஸ்டி பிரிவு மக்களுக்கு இலவசமான வீட்டுமனை பட்டாக்கள்லாம் வழங்கியிருக்காங்க. ஆனா இப்போ ரீசெண்டா போன இயர்ஸ்ல எல்லாம் நிறைய நிலங்கள் வந்து அலாட் பண்ணாங்க. பட் அது எதுக்குமே வந்து பட்டா வழங்கல. அதை பற்றியும் vijay அவர்கள் பேசியிருந்தாரு அப்படின்னா இன்னமும் ஒரு நல்ல விஷயமா இருந்திருக்கும். ஸோ அது அங்க இருக்கிற மக்களினுடைய ஒரு கோரிக்கையா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த காஞ்சிபுரம் மாவட்டத்தினுடைய எம்பி திரு செல்வம் அவர்கள், ஆனா எம்பி யாருன்னே தெரியாம தான் அந்த மக்கள்லாம் இருக்காங்க. எம்பியினுடைய பேர் கூட நிறைய பேருக்கு தெரியல. அவர் திமுகவை சேர்ந்தவரா அப்படின்றதே நிறைய பேருக்கு டவுட்டா இருக்கு. ஸோ எலெக்ஷன் நெருக்கத்துல கட்சிகள் கொடுக்குற காசை வாங்கிட்டு அந்த சிம்பிள்ஸ்ல மாத்தி மாத்தி ஓட்டு போட்டு தான் மக்கள் வந்து வேட்பாளர்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படின்றத எங்களால புரிஞ்சுக்க முடிஞ்சுது. ஆனா இந்த முறை அவங்க ரொம்ப கான்பிடென்ட்டா இருக்காங்க, எங்களுக்கு நிச்சயமா அரசியல் மாற்றம் வேணும் அப்படின்ற அளவுல. ஸோ இந்த தொகுதியினுடைய எம்பி எங்கேயுமே வந்து மக்கள் பிரச்சனைகள்ல கலந்துக்கிறது இல்லை அப்படின்றதுதான் இங்க இருக்கிற மக்களோட ஒரு குறையா இருக்கு. அது மட்டும் இல்லாம மாமல்லபுரம் ரொம்ப ஃபேமஸான ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் இன் tamilnadu. உலக அளவுல பிரசித்தி பெற்ற இந்த மாமல்லபுரத்துல இப்போ அடிப்படை வசதிகள்லாம் இருக்கா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா நிச்சயமா இல்லை. சுற்றுலா பயணிகளுக்கு தகுந்த ஏற்பாடு கூட அங்க கிடையாது. ஒரு முறை நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் சீன பிரதமர் ஜி ஜின்பிங் அவர்களும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அப்போ வந்து மாமல்லபுரத்துக்கு விசிட் பண்ண வந்தாங்க. அப்போ அல்டிமேட்டா இந்த tamilnadu government நிறைய அந்த டாய்லெட்ஸை கிரியேட் பண்ணாங்க, லைட்டிங் செட் பண்ணாங்க. அவ்வளோ சூப்பரா அப்படியே மாமல்லபுரமே ஜொலிச்சுது. ஆனா அவங்க வந்துட்டு போனதுக்கு அப்புறம் பழைய நிலைமை ஆயிடுச்சு. இப்போ நிறைய அடிப்படை வசதிகள் இல்லாமலே அங்க நிறைய பேர் தவிச்சிட்டு இருக்காங்க. அண்ட் நீங்க அந்த மாமல்லபுரத்துல அந்த கடைகள் இருக்கிற இடம், கவர்மெண்ட் வந்து கடைகளுக்குன்னு ஒரு இடம் அலாட் பண்ணிருக்காங்க. அங்க போய் நீங்க பாத்தீங்கன்னா கடைகளே பெருசா இருக்காது. எல்லாருமே ரோட்ல கோயில்கள் இருக்கு இல்லையா, கடற்கரை கோயில்கள், அது பக்கத்துல தான் வந்து கடைகள் அமைச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு வியாபாரம் இல்லை அப்படின்னு. ஸோ அதை வந்து கவர்மெண்ட் தான் வந்து டெமோகிராஃபி அடிப்படையில அதை செட் பண்ணணும். பார்க்கிங் ஏரியாவுக்கு பக்கத்துல கடைகளுக்கான இடங்களை ஒதுக்கி இருந்தாங்க அப்படின்னா அது ரொம்ப பயனுள்ள ஒரு விஷயமா இருந்திருக்கும். ஆனா அவங்க அங்க ஒதுக்காம சம்மந்தமே இல்லாம வேறொரு இடத்துல ஒதுக்கும் போது மக்கள் நடமாட்டமே அங்க இருக்காது. அப்புறம் எப்படி வியாபாரம் நடக்கும்? ஸோ இந்த மாதிரி நிர்வாக ரீதியில நிறைய குளறுபடிகள் வந்து இந்த காஞ்சிபுரம் மாவட்டத்துல இருக்கு. ஸோ முன்னாடி சொன்ன மாதிரி பட்டியலினத்து மக்கள் நாற்பது சதவீதம் வசிக்கிறாங்க. இந்த மாவட்டத்தினுடைய அடிப்படை அரசியல் சமூகங்களா ரெண்டு இருக்கு. ஒண்ணு வந்து பட்டியலின சமூகம், இன்னொன்னு வன்னியர்கள். ரெண்டு பேருமே வந்து tvkக்கு பேக்கிங்கா இருக்காங்க. பல மாவட்டத்துல நம்ம அதை பார்த்துட்டோம். ஸோ இந்த மாவட்டத்திலையும் இவங்க தான் கோர் ஓட்டர்ஸா இருக்க போறாங்க அப்படின்றது நம்மளுக்கு தெரிய வருது இந்த சர்வே மூலமா.
ஸோ காஞ்சிபுரம் மாவட்டத்தில் வருகின்ற நான்கு சட்டமன்ற தொகுதிகளில் தவெக மூன்று தொகுதிகளில் வெற்றி பெறும், திமுக ஒரு தொகுதியில் வெற்றி பெறும், A D M K zero, others zero. Percentage wise T V K forty four percentage, D M K forty two percentage, A D M K nine percentage, others five percentage. So Kanchipuram மாவட்டம் என்பது தவெகவிற்கு ஆதரவு அளிக்கின்ற ஒரு மாவட்டமாக தான் இருக்கு. ஸோ இது போல இன்னொரு மாவட்டத்தினுடைய சட்டமன்ற தொகுதிகளோட சர்வே முடிவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.